மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
ஏ அப்படிங்கிற எழுத்துல தொடங்குற பேர் வச்சிருக்கவங்க அவங்களுடைய குணாதிசயங்கள்லாம் எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும்?
ரொம்ப சிறந்து காணப்படுவார்கள். அதோடு அவங்கள பற்றி சொல்லணுன்னாக்க தங்களுடைய பெற்றோர்களை தெய்வமாக கருதுவார்கள். விட்டே கொடுக்க மாட்டார்கள். பெற்றோர்கள் தான் தெய்வம், அடுத்ததாக தான் கடவுள். இவர்களை தான் வணங்கி விட்டுட்டு அங்கே தான் செல்வார். பேரில் ஏழு இருக்கிறவங்க அவ்வளோ பேர் அப்படி தான் இருப்பாங்களா? எஸ், உலகம் ஃபுல்லாக அப்படி. வேறு 7 பேர் துவங்கி ஏதோ ஒரு இடத்தில் எஸ் அப்படிங்கிற ஒரு எழுத்து ஏதோ ஒரு இடத்துல இருந்தால் சுகர் ப்ராப்ளம் இருக்கும்.
ஏன்னு மட்டும் பேர் வச்சுக்கிட்டா
அது நல்லா தான் இருக்கும். வெறும் ஏ அப்படின்னு பேர் வச்சு வச்சுக்கிற வேண்டியதுதான். யார் வேண்டான்னு சொல்கிறா? வச்சுக்கலாம். உங்கள் பேர் என்ன? வெறும் ஏ கூப்பிடுங்க. இப்போ நான் ஃபார்மெட்டை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாக்கா எதில் வைப்பேனாக்கா ஆரில் வைப்பேன், இல்லை கேயில் வைப்பேன், இல்லை எண்ணில் வைப்பேன், இல்லை ஹெச்சில் வைப்பேன். அதுவே வந்துட்டு மக நட்சத்திரத்துக்கு அவர் 7ஆம் தேதி பிறக்கல, அவர் வந்து 3ஆம் தேதி பிறந்திருக்காரு. மக நட்சத்திரம் இப்போ எம்எல்ஏ பேர் வைக்கலாமாக்கா வைக்கலாம்னு என்ன கேட்டால் இப்போ நான் ஓகே. இந்த ராசி நட்சத்திரத்துக்கு சிலதுக்கு தான் பொருந்தது. இந்த கோயிலை வலம் வர்றதுலேயும் சில ரீசன் இருக்குது. காலைற நேரத்தில் சுற்றினீங்கன்னா உடல் கோளாறு, உள்ள கோளாறு, மனசு கோளாறு எல்லாம் சுத்தமாக இருக்கும். ஒரு ஈவினிங் நேரத்தில் போனீங்கன்னாக்கா ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுக்கும். மிட் நைட்டில் சுற்றினீங்கன்னாக்கா லைஃப்பில் நீண்ட ஆயுள் கிடைக்கும். சுற்றுறதுலேயே இவ்வளோ விஷயங்கள் வேறுபடும், மாறுபடும்.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட format numerology இன் தந்தை ஐயா Mahha Dan Shekar Raajha அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
ஆமாம், நல்லா இருக்கிறேம்மா.
சந்தோஷங்க ஐயா. நம்ம இன்னைக்கு என்ன பேச போறோம் அப்படின்னா எழுத்து தான். அதாவது ஏ அப்படிங்கிற எழுத்துல தொடங்குற பேர் வச்சிருக்கவங்க அவங்களுடைய குணாதிசயங்கள்லாம் எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும், அதை பத்தி தான்.
பேரிலே ஏங்கிற எழுத்தில் பேர் வச்சிருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? ரொம்ப சிறந்து காணப்படுவாங்க. அதோடு அவங்கள பற்றி சொல்லணுன்னாக்கா தங்களுடைய பெற்றோர்களை தெய்வமாக கருதுவார்கள். விட்டே கொடுக்க மாட்டார்கள். அவர்களுக்கு அவர்கள் பெற்றோர்கள் தான் தெய்வம், அடுத்ததாக தான் கடவுள். இவர்களை தான் வணங்கி விட்டுட்டு அங்கே தான் செல்வார்கள். அது அப்போ அந்த பேரில் ஏழு இருக்கிறவங்க அவ்வளோ பேரும் அப்படி தான் இருப்பாங்களா? எஸ், உலகம் ஃபுல்லாக அப்படி தான் இருப்பாங்க. இவர்கள் வந்துட்டு இவர்களுக்குன்னு சொல்லிட்டு பேக்ரவுண்டு அப்படிலாம் ஒன்றும் இருக்காது. ஆரம்ப காலத்துலேருந்து இந்த ரொம்ப கீழ் மட்டத்துலேருந்து மேலே வந்திருப்பாங்க. இவர்கள் வாழ்க்கை வந்துட்டு பல பல ஜென்ரேஷன் சொத்து வச்சுருந்தாங்க, இவர் வந்துட்டார் அப்படி கிடையவே கிடையாது. இவர்கள் கீழ் மட்டத்தில் இருந்து தான், அடி மட்டத்தில் இருந்து தான் மிக உயர்ந்த இடத்துக்கு வந்திருப்பார்கள். சில பேர் புகழை தேடி தேடி போய் அதை பண்ணுவாங்க. அதுக்குண்டான சர்வேவே எடுத்து உள்ளே போயிருப்பாங்க. இவர்களை தேடி தான் புகழ் இவர்களை சுற்றி சுற்றி வரும். உலகம் ஃபுல்லாக இவர்கள் பெயரை நிலைநிறுத்தி இருப்பார்கள். முதல்ல சொன்ன உழைப்பால் தான் உயர்ந்திருப்பார்கள். இறைபக்தி மிகுந்து காணப்பட்டிருப்பார்கள். பிரத்தியாருக்கு, அதாவது மற்றவங்களுக்கு மரியாதை எப்படி கொடுக்கணுன்ட்டு இயற்கையாகவே கற்று வைத்திருப்பார்கள். ஏன்னா இந்த காலத்தில் அதெல்லாம் இருக்குதா அப்படின்னா அந்த காலத்தில் இருந்து இந்த காலத்தில் இருக்குதானாக்கா கொஞ்சம் கஷ்டம். ஆனால் இந்த மாதிரி தேதி, இந்த மாதிரி பெயரின் முதல் எழுத்து உள்ளவங்கக்கிட்ட இன்னும் அதை மெயின்டைன் பண்ணுறாங்க. இவர்கள் வாழும் வாழ்க்கையே ஒரு டிக்ஷனரி மாதிரி வச்சுப்பாங்க. ஒரு பிரின்சிபல், ஒரு பங்க்சுவாலிட்டி, அதான் டிக்ஷனரி. இப்படி தான் நான் இருப்பேன், நான் இப்படி தான் வாழுவேன், எனக்குள்ள எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இந்த 7 பேர் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அப்படி தான் வாழ்வாங்க. அவங்களுக்குன்னு சேர வேண்டிய பணம் எதுவோ அதை மட்டும் தான் எடுத்துப்பாங்க. அவங்களுக்கு தேவையில்லாத பணம் அவங்களுக்கு வந்தாவே எது எந்த இல்லைன்னு திருப்பி கொடுத்துருவாங்க. இவங்க வந்து நமக்கு உகந்தவங்களா அப்படின்னா அவங்கள மட்டும் ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுவாங்க. அது நான் சொல்கிறதெல்லாம் இன்றைக்கி இல்லை, சின்ன வயசுலேருந்து சைல்டு அந்த கொஞ்சம் விஷயம் விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து அது அந்த அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுவாங்க. தொழில்லையும் இந்த தொழில் தான் நமக்கு சூட்டபிள், இதில் தான் கரெக்டாக நேர்மை இருக்கும் அப்படின்னா அந்த தொழிலை செய்வாங்க, இல்லைன்னா அந்த தொழிலே விட்டுருவாங்க. அதான் சொல்கிறேன், ஒரு பிரின்சிபல், ஒரு பங்க்சுவாலிட்டி, ஒரு அதோடு தான் வாழ்வாங்க. இவங்க வாழ்கிற வாழ்க்கையில் டிக்ஷனரி மாதிரி இருக்குன்னு சொன்ன மாதிரி துரோகத்தனமான செயலை செய்ய மாட்டாங்க. இப்போ ப்ராப்பர்ட்டி இருக்குது, இவங்களுக்குன்னு வர ப்ராப்பர்ட்டி, இந்த ப்ராப்பர்ட்டினாலும் ஃபேமிலிக்குள்ளே ப்ராப்ளம் வருதுன்னா இவருக்கு வரதை கூட விட்டு கொடுத்துருவார். நமக்கு வேண்டாம், பரவாயில்ல இருக்கட்டும், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதே நேரத்தில் அவங்க பேரில் ஏ பேரில் உள்ளுக்குள்ளே ஜெட்டு அப்படிங்கிற ஒரு எழுத்து ஏதோ ஒரு இடத்துல இருந்தால் அவங்க பிறப்பது ஒரு நாடு, வாழ்க்கையில் செட்டில் ஆகிறது வேறு ஒரு நாடாக இருப்பாங்க. அதே மாதிரி 7 பேர் துவங்கி ஏதோ ஒரு இடத்தில் எஸ் அப்படிங்கிற ஒரு எழுத்து ஏதோ ஒரு இடத்துல இருந்தால் சுகர் ப்ராப்ளம் இருக்கும். ஏங்கிற பெயரை துவங்கி டிங்கிற எழுத்து ஏதோ ஒரு இடத்துல இருந்ததுன்னா ஸ்டொமக் ப்ராப்ளம் இருக்கும். ஏங்கிற பெயரில் வைத்து கொண்டுட்டு சி என்ற எழுத்து ஏதோ ஒரு இடத்துக்குள்ளே இருந்ததுன்னா போன் வெயின் ப்ராப்ளம் இருக்கும். வெயின்னா நரம்பு. ஏங்கிற பெயரில் துவங்கி ஏதோ ஒரு இடத்துல யூ அப்படின்னு இருந்ததுனாக்கா போன் ப்ராப்ளம் இருக்கும், போன் ப்ரோக்கன் ஆகிருக்கும், உடஞ்சிருக்கும். இப்படி சொல்லிகிட்டே போகலாம். அப்போ பேரில் எதை தான் வைக்கிறது அப்படிங்கிற அடுத்த கேள்வி நீங்கள் கேட்க போகிறீங்க. அது டெக்னிக்கலாக வைக்கணும், அதெல்லாம் வைக்கலாம். இல்லை சிலது வர்றது வரதுனும் அவன் போகிறதும் போயிடும். அது அதை போகிறதுக்கு வர்றதுக்கு வழி இருக்கிற மாதிரி போகிறதுக்கு ஒரு வழி இருக்கும் இல்லையா, அதை நம்ம கற்றுக்கிறணும். எப்பயுமே அப்படி தான்.
அது இந்த ஏ பேருக்கு மட்டும்தானா இல்லை எல்லா எழுத்துக்குமே?
இல்லை, நம்ம இது வரைக்கும் பேசுனது எல்லாமே 7 பெயர்னு ஒன்று இருந்தால் இந்த எழுத்துக்கள்லாம் நீங்கள் வராமல் பார்த்துக்கங்க.
ஏன்னு மட்டும் பேர் வச்சுக்கிட்டா? ஏன்னு மட்டும் பேர் வச்சுக்கிட்டா
அது நல்லா தான் இருக்கும். வெறும் ஏ அப்படின்னு பேர் வச்சு வச்சுக்கிற வேண்டியதுதான். யார் வேண்டான்னு சொல்கிறா? வச்சுக்கலாம். உங்கள் பேர் என்ன? வெறும் ஏ கூப்பிடுங்க, நல்லா தான் இருக்கும், ஒன்றும் தவறு இல்லை.
நல்லாதான் இருக்கு.
ஆமாம், வெறும் ஏக்கு numerology நம்பர் 1. அதே வந்துட்டு ஆர்ஸ் பவர்னு எடுத்துகிட்டா 10,000 பவர்ஸ் இருக்குது. 10,000 ஆர்ஸ் பவரில் 10,000 ஆர்ஸ் பவர் இருக்குன்னு நினச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
தப்பில்ல. இவங்களுடைய அந்த திருமண வாழ்க்கை, பொது வாழ்க்கையில எப்படி இருக்கும்?
ஆமாம், இவங்களுதுல திருமண வாழ்க்கைங்கிறது ஒரு சின்ன இடையூறு இருக்கும், ஆனால் சரியாயிரும்.
ஏ
ஏன்னா ஒரு மனுஷன் வந்து வாழ்றையிலே வந்துட்டு வாழ்கிற வாழ்க்கையிலேயே ஒரு ஆனஸ்ட்டாக ஒருத்தர் வாழ்கிறாருன்னு சொன்னாக்கா கண்டிப்பாக இறைவன் இவங்களுக்காக அவர் சப்போர்ட் பண்ணி வாழ செஞ்சு கொடுப்பார். நம்மெல்லாம் இறைவன் நம்ம நினைக்கிறோம், இறைவன்னா எங்கேயோ இருக்கார், அவர் எங்கேயும் கூட கூடயே இருப்பார். அவர் என்ன சொல்ல போனால் நம்ம உடலுக்குள்ளே எல்லாமே அடங்கியிருக்கும்.
பஞ்சபூதங்கிறது வெளியெல்லாம் சொல்கிறோம், நம்ம உடம்புக்குள்ளே இருக்கும். அப்போ இறைவன் நம்ம கூடயே தான் இருப்பார். இந்த மாதிரி ஒரு பிரின்சிபலோடு வாழ்கிறவங்க, பங்க்சுவாலிட்டாக இருப்பாங்க, நேர்மையாக வாழ்கிறவங்க, ஆனஸ்ட், இது மாதிரி இருக்கவங்ககிட்ட அவங்களுக்கு பிரச்சனைன்னு வந்ததுனாக்கா அவங்கள தீர்க்கிறது வந்துட்டு சராசரி மற்ற ஆளுங்கள்லாம் கிடையாது. இறைவனே நமக்கு தெரியாமல் ஒரு ரூபத்துலேயோ இது தானாகவோ ஈஸியாக பண்ணி கொடுத்துருவார். பிரச்சனை அவங்களுக்கு வரும், ஆனால் தீர்ந்துடும். பிரச்சனையை ஈஸியாகவே பண்ணி கொடுத்துருவார். அதனால் வரும், ஆனால் போயிடும். ஆனால் கண்டிப்பாக வரும், ஆனால் கண்டிப்பாக போயிடும். எல்லாத்துக்கும் அப்படி தான். எல்லாத்துக்கும் அப்படியே யாரும் சொன்னா
எல்லாருக்கும் பிரச்சனை வரும் போகும் இருக்குல்ல.
அப்படிலாம் சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் வந்து எல்லாத்துக்கும் போயிருக்கிறதுக்கு அப்புறம் எதுக்கு சில பேருக்கு ஒன்ஸ் ஃபார் ஆல் ஆனால் ஆனது தான் முடியவே முடியலையே, அதே ஒன்று இருக்குல்ல. அதனால் அப்படி சொல்ல முடியாது. இவங்களுக்கு இல்லை, அவ்வளோதான்.
பொது வாழ்க்கை என்ன மாதிரி இருக்கும்?
இவங்க வந்து பொது வாழ்க்கையிலையும் இருந்தாலும் ரொம்ப மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த மெயின்டைன் பண்ணுறது சரியானு எனக்கு தெரியல. அது இவங்களுக்கு சரி வருமானு தெரியல. பொது வாழ்க்கை இவங்களுக்கு சரி வருமானு தெரியல. போவாங்க, பெருசாலாம் அதில் நீடிக்க மாட்டாங்க, இருந்துட்டு வெளியே வந்துடுவாங்க. இவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிட்டு போனால் கூட இருப்பாங்க, திருப்பி வெளியே வந்துடுவாங்க. அது ரொம்ப நாள் அதில் ஆர்வம் காட்ட மாட்டாங்க, இருப்பாங்க. ஆனால் ரொம்ப நீண்ட நாள் சில பேர் பொது வாழ்க்கையில் வந்து இத்தனை வருஷம் தான் அதெல்லாம் இருக்க மாட்டாங்க. ஒரு பர்டிகுலர் காலம் வரைக்கும் இருப்பாங்க, வெளியே வந்துடுவாங்க. ஏன்னா இவங்க எதுக்கு அதை அடாப்ட் ஆகாதது, அதனால் வெளியே வந்துடுவாங்க.
இதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ற விஷயங்கள் இருக்கா?
இதில் ஒரு தனி சக்தி இருக்குது இல்லையா? இது இந்த அதான் சொல்ல முதல்ல திருப்பி திருப்பி சொல்கிறது என்னன்னாக்கா, ஒரு சில விஷயங்களுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரானரி ஒரு இவங்களோட நாலேஜ் உள்ளவங்களுக்கு வாழ்கிற வாழ்க்கையை வந்துட்டு அது எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணி வாழ்கிறவங்ககிட்ட வந்துட்டு கேள்வி ஞானம் உள்ளே வந்துடும். கேள்வி ஞானம் யார் யார்கிட்டலாம் இருக்கோ, கல்வி ஞானங்கிறது ஓகே, கேள்வி ஞானம் யார் யார்கிட்டலாம் இருக்கோ பிரபஞ்சம் கனெக்ட் ஆகிடும். அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அத்தனை பேருக்கும் இறைவனுடைய அந்த பரிபூர்ண ஆசி இருக்கும். அந்த மாதிரி அவங்களுக்கு கூடலாம் அவங்களே கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுவாங்க.
இப்போ இந்த ஏ எழுத்துள்ளவங்களை பத்தி சொன்னீங்க இல்லையா? இப்போ அதே மாதிரி இப்போ ஒரு பேர் வைக்கிறது அப்படிங்கிறது அவங்களுடைய ராசி பார்த்து இந்த ராசிக்கு இந்த எழுத்துல பேர் வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு என்னன்னா அவங்க பிறந்த தேதிக்கு இந்த எழுத்துல பேர் வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டுல வந்து எது சரியா இருக்கும்?
நான் இப்போ என்ன கேட்டிங்கன்னா நான் ரெண்டுமே பார்ப்பேன். நான் சில இதுக்கெல்லாம் வந்துட்டு அஸ்ட்ராலஜி படி நட்சத்திர பிரகாரம் பேர் வைக்கணும்னு ஒன்று இருக்குது. எனக்கு அது கனெக்ட் ஆகிடுச்சினாக்கா, அதை ஒத்து போயிடுச்சுனாக்கா நான் அந்த பேரில் கூட வைப்பேன். நான் வரலன்னு சொன்னால் ஃபார்மெட்லேயும் வைப்பேன். நான் ஃபார்மேட் நியூமராலஜிக்குன்னு ஒரு ஃபார்மெட் வச்சுருக்கிற ஃபார்முலா இருக்குது, நான் அதை யூஸ் பண்ணிப்பேன். அப்படி இப்போ நான் இப்படி சொன்னால் இப்போ ஒரு 10ஆம் பதம் சொன்ன மாதிரி கூட இருக்கும். இப்போ பாதி புரிஞ்ச மாதிரி இருக்குது, புரியாத மாதிரி இருக்குது.
The best அப்படிங்கிற
அது நான் அதை விளக்கத்தோடு சொல்கிறேன். சிம்ம ராசி மக நட்சத்திரம்னு வைங்க. மக நட்சத்திரத்துக்கு என்ன எழுத்துல பேர் இல்லைனாக்கா மா மீ மூ மேன்னு வரும். உதாரணத்துக்கு இந்த மா மீ மூ மே அப்படிங்கிற எழுத்து வந்துட்டு ராசி பிரகாரம் வருது.
ஜாதக பிரகாரம் வருது. இப்போ இவருக்கு பேர் வைக்கணும் அந்த மாதிரி. இப்போ இவர் பிறந்த தேதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சப்போஸ் இந்த மா மீ மூன்னு வைக்க சொல்லி தேதி வந்து 7ஆம் தேதின்னு வைங்க. 7ஆம் தேதின்னு சொல்லும்போது இந்த லெட்டரில் பேர் வைக்க வேணாம்னு நான் சொல்லுவேன். என்னுடைய ஃபார்மெட்டுக்கு அது அடாப்ட் ஆகாது. ஒருவேளை இப்போ இது குழந்தையாக இருந்தால் நம்ம பேரை வச்சிடலாம். இப்போ இது ஏற்கனவே ஒருத்தருக்கு 30 வயசாகுது, 35 வயசாகுது, 40 இப்படி அவருக்கு அவர் சிம்மராசி தான், மக நட்சத்திரம் தான், அவர் பிறந்த தேதி 7ஆம் தேதி பிறந்திருக்காரு, அந்த பேர் இருக்குது. நான் இருக்கக்கூடாதுன்னு இருந்துருச்சுன்னா என்ன ப்ராப்ளம் இருக்கும்? கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸு தான் லைஃபே இருக்கும். மேரட் லைஃப்பில் செட்டில் ஆகிருக்காது, ப்ராப்ளம் வந்திருக்கும், திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். இப்போ நீங்கள் வேறு ஒரு இதுக்கு முன்னாடி ஒன்று கேட்டிங்களே என்னென்ன எழுத்து இருக்கணும்னு, இப்போ நான் ஸ்ட்ரைட்டாக சொல்கிறேன். இந்த வந்துட்டு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா திருமண வாழ்க்கை டிஸ்டர்ப் ஆகிருக்கும், டிஸ்டர்ப் ஆகிருக்கும், பிரிவினை உண்டாக்கியிருக்கும். கரெக்டாக தமிழில் சொன்னால் பிரிவினை உண்டாக்கியிருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸோடு தான் இருப்பாங்க லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். கண்டிப்பாக இரவு நேரம் வந்துட்டு அவங்களுக்கு தூக்கமே இருக்காது, டீப் ஸ்லீப்பிங்கே இருக்காது. ஆமாம், ஸ்ட்ரெஸ்ஸு கொண்ட ஒரு மனிதனுக்கு டீப் ஸ்லீப்பிங் இருக்கும் இருக்காது. லைஃபே வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா எந்த இடத்துலையும் அவங்க முழுமை பெற்று இருக்க முடியாது. அப்போது நீங்கள் கேட்குறீங்களே அவர் எம்முன்னு பேர் வச்சதுனாலையா, எப்படினாலும் வச்சுக்கிறேங்க, இந்த இதுக்கு அது வராது. இப்போ நம்ம ஃபார்மெட்டை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாக்கா எதில் வைப்பேனாக்கா ஆரில் வைப்பேன், இல்லை கேயில் வைப்பேன், இல்லை எண்ணில் வைப்பேன், இல்லை ஹெச்சில் வைப்பேன். அதுவே வந்துட்டு மக நட்சத்திரத்துக்கு அவர் 7ஆம் தேதி பிறக்கல, அவர் வந்து 3ஆம் தேதி பிறந்திருக்காரு. மக நட்சத்திரம் இப்போ எம்எல் பேர் வைக்கலாமாக்கா வைக்கலாம்னு என்ன கேட்டால் இப்போ நான் ஓகேன்றுவேன், இது கனெக்ட் ஆகிடும். அதனால் இந்த ராசி நட்சத்திரத்துக்கு சிலதுக்கு தான் பொருந்தது, சிலதுக்கு அது பொருந்தலை. அப்போ நான் ஃபார்மெட்டை தான் அப்ளை பண்ணுவேன். இதில் என் கான்செப்ட் படிக்காரி பார்த்தீங்கன்னாக்கா எப்படி ஒரு 60-65% அஸ்ட்ராலஜியில் அது கனெக்ட் ஆகலை, numerology தான் கனெக்ட் ஆகுது. ஒரு 25, 30, 35%னா அஸ்ட்ராலஜியில் கரெக்டாக மேட்ச் ஆகுது. மேட்ச் ஆகும்போது அந்த அதே அல்பாபெட்டிக்கில் பேர் வச்சிடலாம். மீதி மேக்ஸிமம் செட் ஆகலை, கரெக்டாக வரல. அப்போது நம்ம ஃபார்மெட்டில் பேரை தான் கரெக்ட் பண்ணி நான் வைப்பேன். அப்படி தான் செட் ஆகும்.
ஸோ ரெண்டையுமே பார்த்து வைக்கிறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்றீங்க.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு பார்க்குற நம்ம நேயர்களுக்காக ஒரு ஆன்மீக தகவல், ஒரு டிப்ஸ் சொல்லிருங்க ஐயா.
ஆன்மீக தகவல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா முதல்ல டிப்ஸ் எடுத்துக்கிறோம். இந்த டிப்ஸில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இந்த சமையல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா சில பெண்களுக்கு நல்ல திறமை இருக்கும், நல்லா சமைப்பாங்க, நல்ல டேஸ்ட்டாக செய்வாங்க. ஆனால் வந்து அவங்க வீட்டிலேருந்து செய்யும் போகும்போது அது டேஸ்ட்டு கிடைக்க மாட்டேங்குது. அதே அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு போனோம்னாக்கா நீ நல்லா செய்கிற, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அவங்களுடைய கலீக்ஸுக்கு போவாங்க, அவங்க ரிலேஷன் வீட்டுக்கு போனால் இவங்கள தான் பிரதானமாக வச்சு செய்வாங்க, அங்கெல்லாம் டேஸ்ட் இருக்குது. இவங்க வீட்டில் வச்சு செய்கிறாங்க, டேஸ்ட் வர மாட்டேங்குது. அப்படி நிறைய பெண்களுக்கு அது மாதிரி உண்டு. அது என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வீட்டு சமையல் அறையில் அந்த ஸ்லாப் இருக்கும், அந்த கிச்சன் இல்லை.
அந்த கிச்சனில் அந்த ஸ்லாப் வந்து கடப்பா கல் வைப்பாங்க. கடப்பா கல் வைக்கக்கூடாது. க்ரீன் கலரில் உள்ள மார்பிளில் க்ரீன் கலரில் வைக்கணும். நீங்கள் வச்சுட்டு இப்போ சமைச்சு பாருங்கள். இப்போது வெளியெல்லாம் அப்போ நீங்கள் கேட்டுற வெளியே போனால் மட்டும் அதுதான் இருக்குன்னு எப்படி தெரியும்?
ம் ம்.
அதுதான் இருக்கும். அவங்க கரெக்டாக இருந்தப்போ இவங்க சமையல் அங்கே டேஸ்ட்டு காமிச்சிரும், இவங்க இடத்துல இல்லை. இப்போ செய்யட்டும், அப்படி ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அப்படின்னாக்கா எல்லா பெண்களுமே எடுத்துக்கிட்டாலும் சரி, உங்கள் வீட்டில் கிச்சனில் அந்த கடப்பா கல்லுக்கு பதில் க்ரீன் கலரில் பச்சை கலரில் மார்பிளில் வைங்க. மார்பிள் இல்லைன்னா டைல்ஸ் கூட வைங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் பச்சை கலரில் தான் இருக்கணும். வச்சிங்கனாக்கா இயற்கையாக கிடைக்கக்கூடிய உங்கள்கிட்ட இருக்கிற திறமை டேஸ்ட்டு அந்த கலரில் இருந்தால் அது டேஸ்ட்டு மாற்றி கொடுக்கக்கூடிய சக்தி அந்த கலருக்கு இருக்குது. சில இதுக்கெல்லாம் நம்ம வந்து ரொம்ப ஆராய்ச்சியில் பண்ண பதில் கிடைக்காது.
அடுத்த கேள்வி இதுல கேட்காத இன்டைரக்டா சொல்றீங்க.
இல்லை கிடைக்காது. நீங்கள் ஒரு பூமி இருக்குது, இப்படி பூமி இருக்குது, இந்த இடத்துல நீர் தோன்றுறீங்க, உப்பு லேசாக கரிக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
ஒரு 10 அடி தள்ளி தோண்டி பாருங்க, ஸ்வீட்டாக இருக்கும். இதுக்கு என்னென்னு பதில் சொல்லுவீங்க? 10 அடி, ஆமாம், ஒரு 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 அடி தான், 10 அடியாக போனீங்க, ஒரு அடி 2 அடியிலே இருக்கும். இதுக்கு என்னென்னு பதில் சொல்லுவீங்க? அடியில் போனால் எல்லாம் ஒரே இதாக இருக்கும். அது மேலோட்டம் வரும்போது எப்படி வந்துச்சு? இது உப்பு கரிக்கும், இல்லை ஒரு மாதிரி சால்ட், ஏதோ சால்ட்டியாக இருக்கும், ஏதோ ஒன்று இருக்கும், ஒரு மாதிரி கலர் இதாக இருக்கும். ஒரு அடி 2 அடியில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஸ்வீட்டாக இருக்கும். இது இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. இதுக்கு நம்ம ரீசன் தேட முடியாது. அதே மாதிரி தான் இருக்கும்.
சரி, ஆன்மீக தகவலுங்கய்யா.
பொதுவாக கோயிலுக்கு நம்ம வந்துட்டு போயிட்டு வலம் வருவோம். இந்த வலம் வர்றது எதுக்குன்னு கேட்டால் பல காரணம் இருக்குது. மற்றவங்களாம் தெரிஞ்சுக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், எல்லாத்துக்கும் தெரியும், இருந்தாலும் நான் திருப்பி சொல்கிறேன். இந்த கோயிலில் வலம் வருது, அந்த கிரி வலம் சுற்றுறோமோ வலம் வருமோ, எதுக்கு அப்படின்னாக்கா நம்ம உள்ளத்தையும் சுத்தமாக்கும், உடலையும் சுத்தமாக்கும், மனசையும் சுத்தமாக்கும். சுத்தமாக்குன்னா என்னது? நம்ம அறியாமல் நம்ம மனசுக்குள்ளே நிறைய விஷயங்கள் எல்லாம் உள்ளே இறக்கி வச்சுருக்கோம். சில நம்ம பேசணும், இந்த பேசுனதெல்லாம் எது நல்லது எது கெட்டது நமக்கு தெரியாது. தேவையில்லாத விஷயங்கள்லாம் நமக்குள்ளே போய் இறங்கியிருக்கும், பாடிக்குள்ளே இருக்கும். அது நமக்கு தெரியாது, அதுதான் தெரியாது. ஆனால் அதுதான் நம்ம ஹெல்த்தையே ப்ராப்ளமாக கிரியேட் பண்ணுது. ஹெல்த்துக்கு தேவை, அந்த தேவையில்லாத அந்த வைப்ரேஷன் தான் உடம்பை வந்துட்டு கோளாறு பண்ணுது, தொந்தரவு பண்ணுது. அதெல்லாம் வெளியேற்றுனா நீங்கள் கோயிலை வலம் வந்தால் தான் வெளியே போகுது. மனசையும் சுத்தமாக்குறது அதுதான், உடலையும் அதுதான் சுத்தம் பண்ணும். அதுக்கு தான் கோயில் சுத்தம் வருது. கோயிலை சுற்றுறதுனுடைய நோக்கமே அதுதான். சில சில தோஷம் போது என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனால் உடல் சுத்தம் மனசு சுத்தமாக்குறதுக்கு கோயிலை வலம் வர்றதுக்கு அதுக்கு தான். இந்த கோயிலை வலம் வர்றதுலேயும் சில ரீசன் இருக்குது. காலம்புற நேரத்தில் சுற்றுனீங்கன்னா உடல் முதல் உடல் கோளாறு, உள்ள கோளாறு, மனசு கோளாறெல்லாம் சுத்தப்படுத்தும். ஒரு ஈவினிங் நேரத்தில் போனீங்கன்னாக்கா ப்ராப்பர்ட்டி, அந்த ஈவினிங் நேரம் தொடர்ந்து சுற்றினீங்கன்னாக்கா ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுக்கும். மிட் நைட்டில் சுற்றினீங்கன்னாக்கா லைஃப்பில் நீண்ட ஆயுள் கிடைக்கும். இப்படி சுற்றுறதுலேயே இவ்வளோ விஷயங்கள் வேறுபடும், மாறுபடும்.
இத்தனை தடவை சுத்தணும் அப்படின்ற விஷயம் இருக்கா? இத்தனை முறை சுத்தணும்.
இப்போது திருவண்ணாமலை கோயில்னு வச்சுக்கிறீங்களேன், அதை எத்தனை தடவை சுற்றணும்? ஒரு முறை தான் சுற்ற முடியும்.
அந்த கிரிவலம் ஒரு தடவை.
கிரிவலம் ஒரு முறை சுற்றினா போதும். கோயிலை பொறுத்து இருக்குது. சில கோயில் சின்னதாக இருக்கும், அதை நீங்கள் 21 சுற்று சுற்றலாம், 48 சுற்று சுற்றலாம், 3 சுற்று சுற்றலாம். கோயிலை பொறுத்து இருக்குது, சுற்றுற ஆளை பொறுத்தும் இருக்குது. ஆமாம், ஒரு 60 வயசு இருக்குது, அவங்கள போய் 48 சுற்று எங்கேன்னு சுற்ற முடியும்? ஒரு சுற்று சுற்றினாவே போதும், கடவுள் கோச்சிக்கிற மாட்டார். ஏன் காரணம்னா அவங்களால அவ்வளோதான் முடியும். சுற்றணுங்கிற நினைப்பே இருக்குதே, சுற்றிட்டாங்கல்ல போதும், அது 48 சுற்றினதுக்கு சமம். அதனால் இல்லை, சுற்றுற அந்த டைமிங் மாறும்போது, காலம் மாறும்போது இவ்வளோ விஷயம் இருக்குங்கிறது எல்லோரும் புரிஞ்சுக்கணும். அதுக்காக சொல்லுவோம்.
கண்டிப்பாங்க ஐயா, நிறைய நல்ல விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.